ஒரு இருண்ட காடு. அந்த காட்டுக்குள்ளே ஒரு பழைய தொழிற்சாலை இயங்காமல் கிடந்தது. அங்கே ரீல்ஸு போடுறதுல பைத்தியமாக இருந்த குமாரும் அகிலேஷும் அந்த தொழிற்சாலைக்குள்ளே போனாங்க. அங்கே ஒரு நூறு மீட்டர் உயரமான ஒரு பெரிய சிமிலி இருந்தது, புகை போகிற சிமிலி. அப்போ அதுக்கு மேலே போய் ரீல்ஸு போடுறதுக்காக மேலே ஏறினாங்க. ஆனால் அதில் ஏறும்போது தான் தெரியுது, அந்த இரும்பு பைப்பில் இருக்கிற சில ஏணிகள் வந்து ரொம்ப டேமேஜாக இருக்குதுங்கிறது. அதை பொருட்படுத்தாமல் இந்த ரெண்டு பேரும் அதோட நூறு மீட்டருக்கு மேலே உயரமாக இருக்கிற உச்சிக்கு போயிட்டாங்க. அப்படி போயிட்டு அங்கேருந்து ரீல்ஸு போட முயற்சி பண்ணும்போது அதில் இருக்கிற ஏணி உடஞ்சி கீழே விழுந்துருது. அப்போ ரொம்ப பயந்து போன நம்ம தம்பிக, ஐயோ என்ன செய்ய, எப்படி தப்பிக்கன்னு அந்த இரவு நேரத்தில் வானத்தை பார்க்குறாங்க. வானம் கும் இருட்டாக இருக்குது, மை இருட்டு. அந்த மை இருட்டு வேளையில் அவங்க கத்துற சத்தம் கீழே தரையை வந்து சேரவே மாட்டேக்குது. ஏன்னா அது ஒரு மிக மிக உயரமான பைப்பு. அந்த காட்டு அந்த தொழிற்சாலைக்குள்ளே யாருமே வரமாட்டாங்க. அப்போ அங்கே இருந்து செல்போன் மூலமாக ஃபோன் போட முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் டவர் கிடைக்க மாட்டேக்கு. இது என்னடா நமக்கு வந்த சோதனைன்னு அங்கன ஒரு ரெண்டு வீல்ஸு போட் ரீல்ஸ் எடுக்கிறாங்க. அதை வந்து சென்ட் பண்ணால் சென்ட் ஆக மாட்டேக்குது. அப்போ தான் புரிஞ்சுது நம்ம பெரிய ஆபத்தில் சிக்கிக்கிட்டோம்னு. அப்போ அதில் ஒருத்தன், நான் எப்படியாவது கீழே இறங்க முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவன் இறங்க முயற்சி பண்ணும்போது அதில் இருக்கிற கொஞ்சம் இருக்கக்கூடிய இன்னொரு ஏணியும் உடஞ்சி கீழே விழுகுது. அப்போ நம்ம எப்படிடா கீழே போகிறதுன்னு அவன் யோசிக்கிறான். அப்போ இன்னொருத்தன் சொல்கிறான், டேய் நம்ம இவ்வளவு தூரம் ஆள் இல்லாத இடத்துக்கு வந்ததே தப்புடா. ரீல்ஸு போட்டு எத்தனை பேர் தன்னை அழிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம வியூஸுக்காகவும் லைக்குக்காகவும் இவ்வளவு ஆபத்தான இடத்துக்கு வரலாமா அப்படின்னு அவன் கேட்கவும், அதுக்கு அவன் நண்பன் சொன்னான், நம்ம இப்படியெல்லாம் சாகசம் பண்ணுனாதான்டா நம்மளை இந்த மக்கள் பார்ப்பாங்க, அதுக்காக தான் இவ்வளோ தூரம் நான் உன்னைய கூப்பிட்டுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறான். அப்போ இன்னொருத்தன் சொல்கிறான், டேய் இப்படித்தான் நம்ம உசுரை பணயம் வச்சு தான் நம்மளை எல்லாரும் பார்க்கணுன்னு நினச்சா அதெல்லாம் நமக்கு தாண்டா ஆபத்தாக முடியும். இப்போ நம்ம கீழே இறங்கணும்னா பகல் வரைக்கும் நம்ம இங்கே காத்திருக்கணும்.
பகலுக்கு அப்புறம்தான் யாராவது இங்கிட்டு வர்றாங்களான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லவும், மேலே ஒரு ரவுண்டாக இருக்குது ஆள் நிற்கிறதுக்கு. அந்த ரவுண்டு வளையத்திலேயே ரெண்டு பேரும் உட்காருறாங்க. அப்போ திடீர்னு அந்த பக்கம் ஒரு பெரிய பறவை வந்து அது மேலே உட்காருது. உட்காந்து இந்த ரெண்டு பேரும் உட்காந்தே தூங்கிக்கிட்டு இருக்காங்க. அந்த உட்காந்த பறவை இவனை ஒரு கொத்து கொத்துது. கொத்துன உடனே பயந்து உருண்டு கீழே அவன் விழுக வேண்டியது. சுதாரித்து அதில் இருக்கிற ஒரு பைப்பு ஒரு கம்பியை பிடிச்சி அவன் தொங்குறான். அப்படி தொங்கும்போது அவன் கத்துன கத்தில் கூட இருந்த நண்பனும் முழிச்சிடுறான். எந்திரிச்சு அந்த பறவையை விரட்டி விடுறாங்க. அந்த பறவை அந்த இடத்த விட்டு போனாலும் போக மாட்டேக்கு, ரிட்டர்னு சுற்றி அதே இடத்துக்கு தான் வருது. ஏன்னா அந்த பறவைகள் வந்து ஆள் இல்லாத மை இருட்டு பகுதியில் உயரமான இடத்துல தான் உயிர் வாழக்கூடிய பறவைகள். அது இருக்கிற இடத்துக்கு இவன் தான் வந்திருக்கிறான். அப்போ அதில் ஒருத்தனை அவன் தொங்குற அந்த நண்பனை அவனோட தலையிலேயே போய் கொத்துது. கொத்துன உடனே அங்கே இருந்து கீழே விழுகிறான் அவன். கீழே விழுகிறவன் விழுந்து உயிரை விட்டான் நூறு மீட்டர் உயரத்தில் இருந்து. அப்போ இந்த ரீல்ஸ் மோகத்தால் நம்ம சாகசம் பண்ணணும்னு நினச்சி போனால் உயிருக்கே ஆபத்தாகுங்கிற இந்த சம்பவம் இன்றைய தலைமுறையினருக்கு ஒரு அவசியம், அனைவருக்கும் போய் சேரணும். ஏன்னா ரயில் வரும்போது ரீல்ஸ் மோகத்தில் எடுக்கிறான், ரயிலில் அடிபட்டு செத்துடுறான். அருவி ஓரத்தில் நீர்நிலைகளில் போய் எடுக்கிறான், உள்ளே விழுந்து இறந்துடுறாங்க. இப்படி ஏராளமான ரீல்ஸ் மோகத்தால் இளைஞர்கள் இன்னைக்கு வாழ்க்கையை இழந்துக்கிட்டு இருக்காங்க. ஆகையால் ரொம்ப கவனமாக இந்த மாதிரி மோகங்களை விட்டுட்டு ஆக்கப்பூர்வமான விஷயங்களில் இளைஞர்கள் கவனம் செலுத்தணும். நிறைய அறிவுபூர்வமான வீடியோக்கள் நீங்கள் எடுக்கலாம், அதை கிரியேட் பண்ணுங்கள், அதுக்கும் வியூஸ் நிறைய வரதான் செய்யும். ஆனால் நீங்கள் தான் தவறான பாதையை தேர்ந்தெடுத்து உயிரை பணையம் வச்சு ரீல்ஸு போட முன் வர்றதை கைவிடுங்க. ஏன்னா உங்களோட உயிர் விலை மதிப்பற்றது. நீங்கள் இந்த பூமியை விட்டு போன விட்டு உங்களோட குடும்பம் எவ்வளவு கஷ்டப்படும் அப்படிங்கிறத நீங்கள் இறந்த விட்டு பார்க்க முடியாது. ஆகையால் தான் ஒரு விழிப்புணர்வு வீடியோ இது.